அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். ஹுத் பியதி கல்லத் ஹீலதி அத்ரிக்னி முராதி யா ஷஃபீ அல் முத்னிபீன் யா சய்யிதி யா ரசூலல்லாஹ். Welcome to Islam talks. அல்ஹம்துலில்லாஹ், ரஜப் மாதம் முடிந்து ஷாபான் மாதத்தில் நம்ம நுழைஞ்சிருக்கிறோம். அடுத்து ரமலானை எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கிறோம். இந்த ரஜப் மாதம் முழுவதுமே நம்ம ஒரு துஆவை தொடர்ந்து ஓதிருப்போம். அந்த துஆ என்ன? அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜபின் வ ஷாபான வ பல்லிகனா ரமலான். இந்த துஆவை தான் நம்ம அனைவருமே அதிகமாக ஓதிருப்போம். அதே போல் இந்த ஷாபான் மாதத்துலேயுமே இந்த துஆவை நம்ம அதிகம் அதிகமாக ஓதணும். இந்த துஆ மூலமாக அல்லாஹ் நம்ம அனைவருக்குமே பரக்கத் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். இந்த வீடியோவில் நம்ம இந்த ஷாபான் மாதத்தினுடைய சிறப்புகளையும் இந்த மாதத்தில் செய்யக்கூடிய அமல்களை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதத்துக்கு நிறைய ஏராளமான சிறப்புகள் வந்து இருக்குது. குறிப்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, ரஜப் மாதம் அல்லாஹ்வின் மாதமாகும், ஷாபான் மாதம் என்னுடைய மாதமாகும், ரமலான் மாதம் என் உம்மத்தினருடைய மாதம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்று இரவு நேர தொழுகைக்கும் ரொம்ப முக்கியத்துவம் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் கேட்கப்படும் துஆக்கள் வந்து அனைத்துமே அங்கீகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஷாபான் மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது, இந்த மாதத்தில் தான் நம்முடைய அமல்கள் வந்து எல்லாமே அல்லாஹ் கிட்ட உயர்த்தப்படுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க, நோன்பு நோற்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நிறுத்தி கொள்ளவே மாட்டாங்களோ அப்படின்னு நாங்கள் நினைக்கிற வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு நோற்பாங்களாம். அது இன்னும் இனி நோன்பே நோற்க மாட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிற வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு நோற்காமலும் இருந்திருக்காங்களாம். ரமலான் மாதம் இல்லாமல் ஷாபான் மாதத்தை தவிர வேறு எந்த மாதத்துலேயுமே அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நோன்பு நோற்றதை நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரமலானுக்கு அடுத்தபடியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இந்த ஷாபான் மாதத்தில் தான் அதிகமாக வந்து நோன்பு நோற்றிருக்காங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கேட்குறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் ஷாபான் மாதத்தில் நோன்பு நோக்கிற மாதிரி மற்ற மாதங்களில் நீங்கள் நோன்பு நோற்று நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரஜப் மாதத்துக்கும் ரமலானுடைய மாதத்துக்கும் மத்தியில் இருக்கும் இந்த ஷாபான் மாதத்தை மக்கள் வந்து மறந்துட்டாங்க. இன்னும் இந்த மாதத்துல தான் மக்களுடைய செயல்கள் தான் அல்லாஹ் கிட்ட உயர்த்தப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அல்லாஹ் கிட்ட உயர்த்தப்படும் பொழுது நான் வந்து நோன்பு நோற்றிருக்கிறதையே நான் விரும்புகிறேன் அப்படின்ட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. இப்போ இதை நம்ம யோசித்தோம் அப்படின்னா, முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட இன்னும் பாவத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே இந்த மாதிரி ஆசைப்படும் போது பாவத்திலேயே மூழ்கி இருக்கக்கூடிய நாம அமல்களை செய்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்ம முயற்சி செய்யணும் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்ம அனைவருமே இந்த புனிதமான ஷாபான் மாதத்தில் அதிகமாக நோன்பு நோற்று அல்லாஹுடைய அன்பை பெறதுக்கு நம்ம முயற்சி எடுக்கணும்.
இந்த புனிதமான ஷாபானுடைய மாதத்தில் நம்ம ரொம்பவே வந்து கவனமே இல்லாமல் இருக்கிறோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கணும். இந்த ஷாபான் மாதத்தில் உங்களால் முடிஞ்ச அளவு நோன்பு வைங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த சிறப்பு மிக்க ஷாபானுடைய மாதத்தில் நிறைய நோன்பு வச்சுருக்காங்க. இந்த மாதத்தில் அதிகமாக அமலில் ஈடுபடணும், அதிகமாக சலவாத் ஓதணும். நம்மளால் முடிஞ்ச அளவு சின்ன சலவாத்தாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களால் முடிஞ்சு பெரிய சலவாத் ஓத முடிஞ்சால் கூட நீங்கள் பெரிய சலவாத் கூட ஓதிக்கோங்க, பிரச்சனை கிடையாது. தினமும் 100 முறையாவது நம்ம ஓதணும். ஏராளமான சிறப்புகளையும் அற்புதங்களையும் கொண்ட ஒரு மாதம் தான் இந்த மாதம். இந்த மாதத்தில் அதிகமாக சுன்னத்தான நோன்பு வைக்கணும், அதிகமாக குர்ஆன் ஓதணும், திக்ருகளை அதிகப்படுத்தணும். ஆனால் நம்ம வந்து வளமையாக செய்யணும். நம்ம செய்கிறது வந்து ரொம்ப சின்ன கம்மியான அமலாக இருந்தாலும் சரி, நம்ம வளமையாக செய்கிறத தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து நேசிக்கிறான். அதனால் நீங்கள் வந்து டெய்லி 100 முறை திக்ரு ஓதுறீங்களா? டெய்லி 100 முறை நீங்கள் திக்ரு ஓதிட்டு வாங்க. டெய்லி 100 முறை சலவாத் ஓதுறீங்களா? டெய்லி நீங்கள் 100 முறையே சலவாத் ஓதிட்டு வாங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து 1000 முறை 2000 முறை நீங்கள் சலவாத்னு ஓதிட்டு மறுநாள் வந்து உங்களால் செய்ய முடியல, 100 வாட்டி இல்லை 70 வாட்டி இல்லை 50 வாட்டி தான் உங்களால் வந்து செய்ய முடியுது அப்படின்னா நீங்கள் டெய்லிக்கும் நீங்கள் 100 முறை செய்கிறதே வந்து உங்களுக்கு சிறப்பானது. ஏன்னா ரசூல்லா வந்து ரமலான் மாதத்துக்கு அப்புறமாட்டு இந்த மாதத்தில் தான் வந்து அதிகமாக நோன்பு நோற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய அமல்கள், இரவு நேர தொழுகைகளாக இருக்கட்டும், திக்ருகள்லையாக இருக்கட்டும், இந்த மாதத்தில் வந்து ரசூல்லா அவங்களோட அமல்களை வந்து அதிகப்படுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய அறிவிப்புகள் மூலமாக நமக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம ஹதீஸெல்லாம் நம்ம வந்து வீடியோ ஸ்டார்டிங்லேயே பார்த்தோம் இல்லையா? அதனால் இன்ஷா அல்லாஹ் நம்மளும் நம்மளுடைய அமல்களை வந்து அதிகப்படுத்தணும். ஏன்னா ரசூல்லாவே செஞ்சுருக்காங்க, நம்ம வந்து எவ்வளோ பாவம் செஞ்சுருக்கோம், எவ்வளோ பாவத்தில் மூழ்கியே இருக்கிறோம். ஸோ அதனால் நம்ம எந்த அளவுக்கு நம்ம வந்து அமல்கள் செய்யணும், எந்த அளவுக்கு நம்ம இந்த மாதத்தில் வந்து இஸ்திக்ஃபாரில் ஈடுபடணும் அப்படிங்கிறத நம்மளே உணர்ந்துக்கிட்டு நம்ம இந்த மாதத்தை வந்து வீணடிக்காமல் அதிகமாக நம்ம வந்து அமல்களில் ஈடுபடணும். இந்த மாதத்தில் வந்து ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது. அந்த சிறப்பை நம்ம பார்க்க முன்னாடி இப்போ வந்து இந்த ஒரு திக்ரை வந்து நீங்கள் இந்த மாதத்தில் வந்து அதிகமாக ஓதிட்டு வாங்க. இன்னையில இருந்தால் நீங்கள் வந்து ஆரம்பிங்க. ஷாபான் மாதம் முழுவதும் இந்த திக்ரை நீங்கள் வந்து ஓதிட்டு வாங்க. இந்த திக்ர் வந்து ரொம்ப சக்தி பெற்ற, ரொம்ப பலன் வாய்ந்த, ரொம்ப இலகுவான ஒரு திக்ரு தான். இந்த ஒரு திக்ரை நம்மளோட வாழ்க்கையில் ஓதி வந்தால் வருமானத்தில் ரிசுக்கு பெருகும். அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை இருந்தால் அந்த கடன் நீங்கும். இந்த திக்ரை நம்ம ஓதுறதால துன்யாலையும் மறுமையிலையும் நமக்கு வெற்றி கிடைக்கும். அது என்ன அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன். இன்னொரு வாட்டி சொல்கிறேன், லா இலாஹ இல்லல்லாஹு மலிக்குல் ஹக்குல் முபீன். இந்த திக்ரை வளமையாக தினமும் 100 முறை ஓதுங்க. அதுக்கப்புறம் 100 தடவை சலவாத் ஓதிக்கொள்ளுங்க. இந்த திக்ரை நம்ம ஓதும்போது மலக்குமார்கள் நமக்காக பாவ மன்னிப்புக்கிறாங்க. இந்த ஷாபானுடைய மாதத்தில் அதிகமாக நம்ம அமல் செஞ்சு ரெண்டு உலகத்துலையும் வெற்றி பெறுறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அடுத்து நம்ம இந்த மாதத்தில் ஒரு சிறப்பு ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொன்னோம் இல்லையா? அந்த சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஷாபான் மாதத்தினுடைய பிறை 15ஆம் நாள், இந்த நாளை நம்ம நிஸ்ஃபு ஷாபான் அப்படின்னு சொல்கிறோம். இந்த இரவை பற்றி ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க அறிவிக்கிறாங்க.
ஷாபான் மாதத்தினுடைய சரி பாதி இரவாகிய இந்த இரவில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து என்கிட்ட கேட்குறாங்க. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க கிட்ட வந்து கேட்குறதா சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த இரவில் என்ன இருக்குது நாயகமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, இந்த இரவில் தான் இந்த வருஷத்தில் பிறக்க இருக்கின்ற குழந்தைகள், இந்த வருடத்தில் இறக்கவிருக்கின்ற மனிதர்கள் பற்றிய விபரம் வந்து எழுதப்படுதாமா. மேலும் இந்த இரவில் தான் அவங்களுடைய அமல்கள் வந்து உயர்த்தப்படுது, இந்த இரவில் தான் அவங்களுடைய உணவுகளும் இறக்கி வைக்கப்படுது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியதாக ஐஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. இது மூலமாக இந்த மாதத்தில் நம்ம எந்த அளவு அமல்கள் செய்யணும் அப்படிங்கிறத நம்மளால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பிறக்க இருக்கின்ற குழந்தைகளோட பேரை, இறக்க இருக்கின்ற மனிதர்களோட பேரை பற்றி எழுதப்படுது. அது மட்டும் இல்லாமல் அமல்கள் வந்து உயர்த்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரிசுக்குகளும் இந்த, அதாவது இவங்களுக்கு வந்து இந்த ரிசுக்கு, இவங்களுக்கு வந்து இந்த ரிசுக்குன்னு நமக்கு எழுதப்பட்ட ரிசுக்கு தானே நமக்கு கிடைக்கும். அதுவும் இன்றைக்கி தான் வந்து அதாவது பிறை 15ஆம் நாள் தான் வந்து இறக்கி வைக்கப்படுது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, அல்லாஹ் கிட்ட வந்து அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கணும், இஸ்திக்ஃபாரில் வந்து ஈடுபடணும், அதுக்கப்புறம் நிறைய அமல்கள் செய்யணும், ஜிக்ரு சலவாத்துகள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நம்ம வந்து குறைஞ்சது ஒரு 100 தடவையாவது நம்ம வந்து ஜிக்ரு செய்யணும், 100 தடவையாவது நம்ம வந்து சலவாத்தை அதிகப்படுத்தணும், நோன்பு நோக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து அமல்களில் வந்து ஈடுபடணும். அதுக்கப்புறம் வந்து நம்முடைய ரிசுக்குகளுமே வந்து இந்த இரவில் தான் வந்து இறக்கி வைக்கப்படுது அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ நம்மளோட ரிசுக்கில் வந்து பரக்கத்துக்காக வேண்டி நம்ம வந்து அல்லாஹ் கிட்ட வந்து நிறைய துஆ செய்யணும்.
இன்ஷா அல்லாஹ் இந்த மாதம் நம்ம அதிகம் அதிகமாக நோன்பு நோற்று, அதிகமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது ஸலவாத் ஓதி, அதிகமாக திக்ருகளில் ஈடுபட்டு நிறைய அமல்கள் செஞ்சு இந்த ரெண்டு உலகத்துலேயும் நம்ம வெற்றி பெறுறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் அமல் செய்ய வைங்க. அது மூலமாக உங்களுக்கும் நன்மை கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.